ஆன்மீக ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் Nagavalli Nagarajின் பணிவன்பான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளலாம். ஓம் சனீஸ்வராய நமக. ஸ்ரீ சார்வரி வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணிக்கு உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு பயிற்சியாகின்றார் சனி பகவான். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சனி பெயர்ச்சி என்றும், வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ்கின்றது எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்விரு பஞ்சாங்கங்களுக்கிடையே பதினோரு மாத வித்தியாசம் ஏன் எனும் கேள்வி நம் அனைவருக்குமே இருக்கத்தான் செய்கின்றது. முதலில் வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் என்ன, திருக்கணித பஞ்சாங்கம் என்பது என்ன என்பது பற்றி அறிந்து கொள்ளலாம். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது பழங்கால முதலே திருக்கோவில்களிலே கடைபிடித்து வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட பல்வேறு பஞ்சாங்க ரீதியான தகவல்களை அடக்கி ஒரு குரு தன்னுடைய சிஷ்யனுக்கு சொல்வது போல வாய் வழியாக இன்று வரையிலே பரிமாறப்பட்டு வரக்கூடிய பஞ்சாங்கமாகும். இது கணித ரீதியாக இல்லாதது. திருக்கணித பஞ்சாங்கம் என்பது ஜோதிடர்கள் பலரும் ஒன்று கூடி கிரகங்கள் எங்கு எந்த நிலையிலே அமைந்திருக்கின்றன என்றும் அவற்றின் பார்வை எந்த கிரகத்தின் மீது உள்ளது என்பதையும் கணித அடிப்படையிலே கணித்து கூறப்படக்கூடிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கமாகும். திருக்கணித பஞ்சாங்கமோ வாக்கிய பஞ்சாங்கமோ எந்த முறையாக இருந்தாலும் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகின்றார் என்பது மட்டும் பொதுவானது. நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவகிரகமாக கருதப்படுவது சனி கிரகமாகும். சனி கெடுப்பதையும் கொடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. கரிய நிறம் கொண்ட சனி பகவான் காசிபகோத்திரத்திலே பிறந்தார். ஜோதிட சாஸ்திரத்திலே ஆயுள்காரகன் என்ற அதிமுக்கியமான பதவியை வகிக்கின்றார். இவர் சூரிய பகவானுடைய இரண்டாவது புதல்வர் ஆவார். நவகிரகங்களில் அவரவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படக்கூடியவர் சனிதேவர். அவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி அடைய எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்பது இரண்டரை வருடமாகும். அந்த இரண்டரை வருடம் முழுவதும் சனிதேவர் தான் நின்ற ராசியிலிருந்து தனது சுப மற்றும் அசுப பலன்களை அளித்துக் கொண்டிருக்கின்றார். சனிதேவர் மகர ராசியான தனது ஆட்சி வீட்டிலே நின்று தான் நின்ற நிலைக்கு ஏற்ப பல சுப செயல்களை இனி வருகின்ற இரண்டரை வருடம் அளிக்க இருக்கின்றார். சனிதேவர் தான் நின்ற இடத்தை காட்டிலும் தான் பார்க்கின்ற இடத்திற்கு அதிக அசுப செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். சனிதேவர் தான் நின்ற இடத்திலிருந்து மூன்று, ஏழு மற்றும் பத்து ஆகிய ராசிகளை பார்வையிடுகின்றார். சனிதேவர் ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்றிலே சஞ்சாரம் செய்யும் காலங்களிலே சுப பலன்களை அளிக்கக்கூடியவர் என்றும் பழைய மூல நூல்களில் குறிப்ப கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்திலும், சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலும், மீன ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் இருந்து நன்மை செய்யவராக இருக்கின்றார்.
இந்த சனி பெயர்ச்சியானது மேச ராசிக்கு பத்தாம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே கர்ம சனியாக வருகின்றார். சனியினுடைய பாதிப்பு குறைவாக இருக்கின்றது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே பாக்கிய சனியாக வர இருக்கின்றார். அஷ்டம சனி முடிவடைகின்றது. மிதுன ராசிக்கார மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலே அஷ்டம சனியாக வர இருக்கின்றார். அஷ்டம சனி ஆரம்பிக்க இருக்கின்றது. கடக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலே கண்டக சனியாக வந்தமர்கின்றார். கண்டக சனி ஆரம்பமாகின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடமான ரண ருண ஸ்தானத்திலே ரோக சனியாக வந்தமர்கின்றார். சனியினுடைய பாதிப்பு குறைவாகவே இருக்கின்றது. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமான பஞ்ச பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பஞ்சம சனியாக வந்தமர்கின்றார். அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகின்றது. துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடமாக இடமாகிய சுகஸ்தானத்திலே அர்த்தாஷ்டம சனியாக வந்தமர்கின்றார். அஸ்தாஷ்டம சனி ஆரம்பமாகின்றது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திலே சகாய சனியாக வந்து வீற்றிருக்கின்றார். ஏழரை சனியை முடிவுக்கு வருகின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே பாதச்சனியாக வந்தமர்கின்றார். பாதச்சனி ஆரம்பமாகின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் இடமான ஜென்மஸ்தானத்திலே ஜென்ம சனியாக வந்து வீற்றிருக்கின்றார். ஜன்மசனி ஆரம்பமாகின்றது. கும்பராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்திலே விரய சனியாக வீற்றிருக்கின்றார். வினை விரய சனி ஆரம்பமாகின்றது. மீன ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே லாப சனியாக வந்தமர்கின்றார். சனியினுடைய பாதிப்பு இவர்களுக்கு குறைவாகவே இருக்கின்றது. சனி இருக்கக்கூடிய இடங்களும் அதனுடைய பலன்களும் என்ன என்று தெரிந்து கொள்வோம். எல்லா உயிர்களையும் ஒன்றாக எண்ணி தர்ம நீதிகளுக்கு கட்டுப்பட்டு உயிர்களை தேவ மற்றும் நரக லோகத்திற்கு அழைத்து செல்லும் யமதர்ம ராஜாவின் சகோதரன் என்பதும், உலகிற்கு ஒளி அளித்து இருளை நீக்கி வரும் உலகிற்கு பிறந்த அனைத்து உயிர்களின் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் புதல்வன் நம் சனி பகவான் ஆவார். நீலன், காரி, நோய்முகன், முதுமுகன், மந்தன், முடவன், அந்தன், சாபகன் மற்றும் கீழ்மகன் போன்ற பெயர்களுக்கு உரியவராக இருக்கின்றார் சனி பகவான். பூசம், அனுஷம் மற்றும் உத்திராட்டத்தின் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார். மகரம் மற்றும் கும்பம் இவரின் வீடுகள் என ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கின்றது. நவகிரகங்களிலே நம் கர்ம வினைக்கு ஏற்ப தன் தசா காலங்களிலும் அதற்கான பலன்களை அளிக்கக்கூடிய நீதிமான் என எல்லோராலும் அழைக்கப்படுபவர் சனி பகவான் ஆவார். அவர் கொடுக்க நினைத்ததை எவராலும் தடுக்க முடியாது, கெடுக்க நினைத்தாலும் எவராலும் தடுக்க இயலாது. சனி பகவான் இருக்கும் இடத்தை மட்டும் கெடுக்காமல் அவர் பார்வைப்படும் இடங்களையும் கெடுப்பார்.
இவர் துன்பத்தை மட்டும் கொடுக்காமல் இன்பத்தையும் ஒருவரின் கர்ம வினைக்கு ஏற்ப கொடுக்கின்றார். எதிலும் அளவற்ற நிலையை கொண்டவர் சனி பகவான். இன்பமானாலும் துன்பமானாலும் அளவு என்பது இல்லை. எந்த அளவிற்கு அவரால் துன்பம் ஏற்படுகின்றதோ அதே அளவிற்கு இன்பத்தையும் தருகின்றார். உலகத்திலே உள்ள உயிர்கள் இன்பம் துன்பம் எதுவாயினும் சரிசமமாக அனுபவிக்க வேண்டும். இத்தொழிலை சனி பகவான் நல்ல முறையிலே செய்கின்றார். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் காலம் இரண்டரை ஆண்டுகளாகும். ஒருவரது ராசியின் சனி திசை பத்தொன்பது வருடங்கள் நடக்கின்றன. சனி இருக்கும் இடத்தை பொறுத்தே சுப பலன்களோ அல்லது அசுப பலன்களோ உண்டாகின்றது. சனி பகவான் ஜோதிடத்திலே ராசி கட்டத்தில் நிற்கும் இடத்திற்கு தகுந்தாற் போல பலன்களை தருகின்றார். ராசிக்கு ஒன்றிலே இருந்தால் அது ஜென்ம சனி, ராசிக்கு இரண்டிலே இருந்தால் பாதசனி, ராசிக்கு மூன்றிலே இருந்தால் சகாய சனி, ராசிக்கு நான்கிலே இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, ராசிக்கு ஐந்திலே இருந்தால் பஞ்சம சனி, ராசிக்கு ஆறிலே இருந்தால் ரோக சனி, ராசிக்கு ஏழில் இருந்தால் கண்டக சனி, ராசிக்கு எட்டிலே இருந்தால் அஷ்டம சனி, ராசிக்கு ஒன்பதிலே இருந்தால் பாக்கிய சனி, ராசிக்கு பத்திலே இருந்தால் கர்ம சனி, ராசிக்கு பதினொன்றில் இருந்தால் லாப சனி, ராசிக்கு பனிரெண்டிலே இருந்தால் விரயசனி. சனி பகவான் நமக்கு தரக்கூடிய துன்பத்தின் மூலம் நம்முடன் இருப்பவர்கள் தோழனா அல்லது பகைவனா என்பதை தெளிவாக அடையாளம் காட்டிக் கொடுப்பார். ஜென்ம சனி என்பது ராசிக்கு ஒன்றிலே இருந்தால் அது ஜென்ம சனியாகும். உங்கள் பிறந்த ஜென்ம ராசியிலே சனிதேவன் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த காலத்திலே பல்வேறு இழப்புகள் அல்லது அதற்கு சமமான வேதனையை தரக்கூடியவர். ஜென்ம சனி நன்மையா தீமையா என்று கேட்டால், சமுதாயத்திலே மதிக்கப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் கூட ஜென்மசனி காலத்திலே தேவையில்லாத விமர்சனத்தால் மனத்துயரம் அடைவார்கள். தன் சகோதரர்களோடு தேவையில்லாமல் பகைமையை வளர்த்து கொள்வதோடு அவர்களை பகையாளியாக எண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையிலே மேல் அதிகாரிகளிடம் சாதகமான சூழல் அல்லாமல் பாதகமான சூழல் ஏற்பட்டு தன்மான இழப்பு போன்றவற்றை ஏற்படுத்துவார். மேலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் எல்லா பணிகளையும் தானே செய்வது போன்ற நிலையும் அமையப்பெறும். செய்தொழில் புரிவோருக்கு உற்பத்திக்கான விற்பனை இல்லாமல் தொழிலில் தேக்க நிலை உண்டாகும். தொழில் பயணங்களால் லாபம் இருக்காது. ஆடை அணிகலன்களால் தனவிரயம் அல்லது வீட்டிலே திருட்டு போதல் போன்றவை நிகழக்கூடும். அதனால் சில விபரீத சிந்தனைகளை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கு இடையே உறவிலே விரிசல் மற்றும் பிள்ளைகளை விட்டு பிரிதல் போன்ற குடும்ப பிரச்சனைகளால் நிம்மதியற்ற சூழல் அமையும். கூட்டு தொழிலிலே சக பங்குதாரர்களிடம் வாக்குவாதத்தினால் பங்குதாரர்களுக்கு இடையே பிரிவினையும் மனக்கசப்பும் மற்றும் மன வருத்தமும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை நிகழ்த்துவார். சரியான வேலை அமையாமலும் வேலையில்லா நிலையையும் ஏற்படுத்தி எண்ணங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்துவார். எதிலும் சுறுசுறுப்பு இன்றி மந்த நிலையை ஏற்படுத்துவார். தீயோர் நட்புகள் எளிதில் அமையப்பெற்று நடவடிக்கைகளிலே மாற்றங்களை ஏற்படுத்துவார். தீய பழக்கங்களால் உடல் பலவீனத்தை ஏற்படுத்தி சோம்பேறி என்ற பெயருக்கு உரியவராக மாற்றிவிடுவார்.
நெருக்கமான உறவினர்களை இழத்தல் அல்லது அவர்களால் ஏமாற்றப்பட்டு அவர்களிடமிருந்து பிரிந்து வாழக்கூடிய வேதனையான நிலையை அளித்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் யார் என்பதையும் உங்களின் நிலை அவர்களிடம் என்ன என்பதையும் உங்களுக்கு புரியும் வகையிலே புரிய வைக்கக்கூடியவர். காரியத்தடை, கீர்த்தி பங்கம் போன்ற சோதனைகளை ஏற்படுத்தி நம் வாழ்க்கை என்னவென்று நமக்கு புரிய வைக்கக்கூடிய நீதிமானாக இருக்கின்றார் இந்த ஜென்மசனியிலே. சகாய சனி. இதுவரை நாம் பட்ட துன்பங்கள் மட்டும் அளித்து வந்த சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வரும்போது துன்பங்களை அளிக்காமல் மாறாக இன்பங்களை மாறி போல் தருக தருபவராக இருக்கின்றார். மாரியைப் போல் பலன் அள்ளித்தரக்கூடிய இந்த சனிதேவரை சகாய சனி என்று அழைக்கின்றோம். மனதில் நாம் எண்ணிய எண்ணங்களை நிறைவேற்றி வைக்கின்றார். இல்லங்களிலே சுப நிகழ்ச்சிகளால் இன்பங்களை தரக்கூடியவர். எதிர்பாராத பண உதவிகள் சரியான நேரத்திலே கிடைக்கப்பெற்று இழந்த பொருட்களை மீட்க வைக்கின்றார். சாணக்கியனைப் போல பல துறைகளிலும் அறிவு திறன்களை மேம்படுத்தி ஊக்கமும் உற்சாகமும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு நம்மை உயர்த்துகின்றார். குடிசை வீட்டை கோபுர வீடாக மாற்றக்கூடிய காரியவள்ளலாக இருக்கின்றார். ரோகசனி. சனிதேவர் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் போது இந்த நிலையை ரோகசனி என்று அழைக்கப்படுகின்றது. ரோகசனியானது சத்ருஸ்தானத்திலே சஞ்சரிப்பதால் சத்ருக்களான எதிரிகள் பலம் இழந்து உங்களை வெற்றியடைய செய்கின்றார்கள். இல்லங்களில் இன்பங்களை வழங்கி மன மகிழ்ச்சியை வழங்குகின்றார். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைகளை நீக்கி வலிமை அளிக்கக்கூடிய சூழலை உருவாக்குகின்றார். கையிலே பணம் தாராளமாக இருப்பதால் கடன்கள் அடையும். தூர தேச பயணத்தால் லாபம் உண்டாகும். பணிகளில் மேன்மையை உருவாக்கி நெடுநாள் நினைத்த பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை தருகின்றார். இந்த சனி இருக்கும் காலம் வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதையை நமக்கு அருளி வழிநடத்தி செல்லும் பொன்னான காலமாக விளங்குகின்றது. பாதச்சனி. பாதச்சனி என்பது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனிதேவர் சஞ்சாரம் செய்வதாகும். இந்த நிலையில் உள்ள சனிதேவரை குடும்ப சனி அல்லது பாதசனி என்று அழைக்கின்றோம். பாதசனி விரயசனி மற்றும் ஜென்ம சனி அளவிற்கு பாதகங்களை ஏற்படுத்தாது. பாதசனி நடைபெறும்போது வடுக்கள் மற்றும் காயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். கல்வியிலும் பதவியிலும் எந்தவித முன்னேற்றமும் இன்றி மந்த நிலையாக இருக்கும். வீடு கட்டுபவர்களுக்கு சரியான வேலையாட்கள் அமையாமலும் வீட்டு வேலை பாதியிலேயே நிற்கும் நிலையும் ஏற்படலாம். கால்நடைகள் மற்றும் வாகனங்களால் லாபம் இல்லாமல் போகலாம். தேவையில்லாத செயல்களால் பொருள் இழப்பு ஏற்பட்டு பண நெருக்கடி போன்ற சூழல் அமையலாம். வாக்குஸ்தானத்திலே சனிதேவர் இருப்பதால் தன் பேச்சாலேயே பிரச்சனைகளை தேடிக்கொள்பவராகவும் இருப்பார்கள். பயனில்லாத பல அலைச்சல்களை ஏற்படுத்துவார். பாதசனி நடைபெறும் காலங்களிலே காலில் அடி, சுளுக்கு, புண், வாதம் போன்ற நோய்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் ஊக்கமோ உற்சாகமோ இல்லாமல் வாழ்க்கையிலே இதுவரை விரும்பி வந்த அனைத்தையும் வெறுத்து தத்துவங்கள் பேசும் விரக்தி நிலைக்கும் கொண்டு செல்பவராக இருக்கின்றார். சென்ற ஜென்மங்களின் செய்த கர்ம வினைக்கு ஏற்ப இந்த நிலையிலே உள்ள சனி பகவான் செயல்படுவார்.
அர்த்தாஷ்டம சனி. சனிதேவர் ராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்வது அர்த்தாஷ்டம சனியாகும். உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தி மருத்துவ செலவுகளால் சேமிப்புகளை விரயம் செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. எதற்கெடுத்தாலும் வம்பு, தகராறு, கலகம் செய்து தனக்கு ஏற்படக்கூடிய இன்பத்தை தானே கெடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றது. புதிய தொழில் முயற்சிகள் சரியாக அமையாமல் முயற்சிகளை கைவிடும் நிலைக்கு கொண்டு செல்ல நேரிடும். வாகனங்களால் விபத்துக்களை ஏற்படுத்தி உடல் சுகங்களை கெடுக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. உறவுகளால் வருத்தங்கள் ஏற்படும். கல்வியிலே தடை, மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். பழைய வீடுகளை புதுப்பித்து அங்கு குடியேற்றம் செய்ய வைக்கும். தாயின் உடல் நலத்திலே பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பிருக்கிறது. கிரகங்களின் பார்வை லக்ன அசுபர் மற்றும் சுபர் என்ற நிலைக்கு ஏற்ப தன்னுடைய செயல்களை உண்டாக்குகின்றார். பஞ்சம சனி. சனிதேவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் இந்த நிலையே பஞ்சம சனி என்று அழைக்கப்படுகின்றது. தெளிவான சிந்தனைகள் இல்லாமல் மனதில் தேவையற்ற குழப்பங்களோடு ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க இயலாமல் சோர்ந்து இருக்கக்கூடிய சூழல் இந்த நிலையிலே இருக்கும். பழிச்சொற்களுக்கு ஆளாகவும் நேரிடலாம். பிள்ளைகளுக்கு உடல்நிலையிலே ஆரோக்கிய குறைபாடு உண்டாகலாம். இந்த நிலையிலே உள்ள சனிதேவர் மத்திமமான தீவினைகளை ஏற்படுத்துவார். அதிக தீவிரம் இருக்காது, ஓரளவு பணவரவு இருக்கும். கண்டகச்சனி. சனிதேவர் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் நிலையே கண்டகச்சனியாகும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு சரிவர இருக்காது. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டு குடும்பத்திலே பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. பொது தொண்டில் இருப்பவர்களுக்கும் மக்களுக்கும் இடையே பகை ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. அஷ்டம சனி. சனிதேவர் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் நிலையே அஷ்டம சனியாகும். இந்த காலகட்டத்தில் நோய்களும் விபத்துகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. அது மட்டுமின்றி வீண் பழிகளும் அவமானமும் ஏற்படும். தொழிலிலே முன்னேற்றம் இருக்காது. மேலும் புதிய முயற்சிகளை தோல்வி தர வாய்ப்பு இருக்கின்றது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. திறமைக்கேற்ற மதிப்பு இருக்காது. மேல் அதிகாரிகளின் மிரட்டல் மற்றும் அவர்களுடன் வம்பு போன்ற கசப்பான நிகழ்வுகள் நடைபெறும். மத்திம சனி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது மத்திம சனியாகும். அஷ்டம சனி அளவிற்கு மத்திம சனி பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஓரளவு வருமானம் கிடைக்கும். ஒப்பந்த தொழிலிலே மேன்மை உண்டாகும். தந்தையுடனான உறவிலே மனக்கசப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தும் பயன்படுத்த முடியாத நிலை உண்டாகும். கர்மச்சனி. ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது கர்மச்சனியாகும். இந்த காலகட்டத்திலே உயர் பதவிகளில் அதிகார இருப்பவர்களுக்கு அதிகார வீழ்ச்சி மற்றும் பதவி இழத்தல் போன்றவை நிகழும். குடும்பத்திலே பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும். தொழிலில் கடினமான சூழல் இருப்பினும் லாபம் உண்டாகும். மற்றவர்களால் அவச்சொல்லிற்கு ஆளாகும் வாய்ப்பு இருக்கின்றது. வீட்டிலே அமைதி மட்டும் மற்றும் மனைவியுடனான உறவு நிலை சரிவர இருக்காது.
யோக சனி. ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது யோக சனியாகும். பெயருக்கு ஏற்றாற் போலவே யோகத்தை அளிக்கக்கூடியவராக திகழ்கின்றார். இந்த காலகட்டத்திலே காரிய சித்தி உண்டாகும். தனவரவின் அதிகரிப்பால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். மூத்தவர்கள் உறுதுணையாக இருந்து பல வகைகளிலே ஆதரவாக இருப்பார்கள். இந்த இழந்த பொருட்களை மீட்டு வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையக்கூடிய அற்புதமான சூழல்கள் எல்லாம் ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளால் மன மகிழ்ச்சி உண்டாகும். விரய சனி. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது விரய சனியாகும். இந்த காலங்களில் பெரிய அளவிலான செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். பொன் பொருள் போன்றவை திருட்டு போகும் வாய்ப்பு இருக்கிறது. பல செலவுகள் ஏற்படும். சுயதொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை தராது. வேலையாட்களால் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்திலே விரோதம் ஏற்பட்டு பிரிவு உண்டாகும். இந்த காலத்திலே யாருக்கும் ஜாமீன் போடாமல் இருப்பது என்பது பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.